இன்றைக்கி முருங்கைக்காய் அறுவடை பண்ணிடலாம். இந்த மரம் வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, தொடர்ந்து சீசனுக்கு காய்களை கொடுத்துட்டே இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் சாம்பார், சுக்கிட்டி கீரை பொரியல். சுக்கிட்டி கீரை நல்லா தளதளன்னு வளர்ந்துருக்கு. மூணு பெயிண்ட் டப்பாவில் கீரை விதை போட்டேன், மூணுமே நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ ஒரு பக்கெட்டில் மட்டும் ஒரு வாரம் கேப் விட்டு போட்டேன். இப்போ ரெண்டு பக்கெட்டில் உள்ள கீரைகளை மட்டும் நான் அறுவடை பண்ணிக்கிறேன். கீரைகளை வேரோடு எடுக்காமல் கீழேருந்து ஒரு கால்வாசி அளவு விட்டுட்டு அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா இது மறுபடியும் தழைக்கும். இதில் உள்ள பழுத்த இலைகளை எடுத்துகிட்டு மறுபடியும் உரம் கலந்த மண்ணை இதில் போட்டுட்டோன்னா நல்லா தழைச்சி வந்துடும். எங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை மக்க வச்சு அதை தான் நான் உரமாக கொடுத்துட்ருக்கேன். எந்த விதமான பூச்சிக்கொல்லி மருந்தும் தெளிக்க மாட்டேன். இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை தொட்டியாக பயன்படுத்திக்கிறேன். பிளாஸ்டிக்கெல்லாம் மண்ணில் மக்கிறதுக்கு பல்லாயிரம் வருஷம் ஆகும். அதனால் அதை தூக்கி போடாமல் வீட்டு தோட்டத்துக்கும் மாடி தோட்டத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே சுக்குட்டி கீரையில் காய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அறுவடை பண்ணிடணும். அப்போ தான் கீரை தண்டு வந்து எலசாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னொரு பக்கெட்டில் உள்ள உள்ளதை வந்து அடுத்த முறை நான் அறுவடை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான இளந்தண்டுகளை எடுத்துக்கலாம். இந்த கீரை சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவோம். சரியான பெயர் மணத்தக்காளி கீரை. ரெண்டு தடவை கழுகி தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குகிற கீரையை நாலு முறை கழுகணும். ஏன்னா அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிச்சிருப்பாங்க. இது ஆர்கானிக் முறையில் வளர்த்ததுனால ரெண்டு முறை தான் நான் கழுவினேன். இப்போ இந்த கீரையை பொரியல் பண்ணிடலாம். கீரைக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி சமைக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. முதல்ல கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். மீடியமாக அடுப்பை எரிய விட்டுக்கலாம். அதே சமயம் கருகாமல் பார்த்துக்கணும். சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சவுடன் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து வரமிளகாய் தேவைக்கேற்ப சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கீரைக்கு சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு கீரை அதிகமாகவும் சட்டி சின்னதாகவும் இருக்குது. பாதி கீரையை மட்டும் போட்டு புரட்டிக்கிறேன். இப்படி புரட்டும் போது கீழே இருக்கக்கூடிய தாளிச்ச ஐட்டம் எல்லாம் மேலே வந்துடும். எல்லா கீரையும் ஒன்றா போட்டால் கிளற முடியாது. மீதி கீரையை போட்டுக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரை சிறந்த மருத்துவ குணம் கொண்டது. வாய்ப்புண் வயிற்றுப்புண் உள்ளவங்க இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சீக்கிரமே புண் ஆறிடும். இந்த கீரையை நாம் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சாப்பிடணும். கீரை கசப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட விரும்ப மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த கீரையை கொடுத்து பழக்கணும். கசப்பும் துவர்ப்பும் உடம்புக்கு எப்பவுமே நன்மைகளை செய்யக்கூடியது. கீரை வேக வேக கம்மியாயிட்டே வருது பாருங்கள். கீரையை வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது.
ஒரு முக்கால் பதம் வந்தவுடன் துருவிய தேங்காயை சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி இறக்கிக்கலாம். மக்கும் குப்பைகளை உரமாக்கி மக்காத பிளாஸ்டிக் டப்பாக்களை மூலதனமாக்கி ஒரு சுவையான ஆரோக்கியமான உணவை தயார் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த முறையை பின்பற்றி காய்கறிகள், கீரைகள், பூக்கள் போன்றவற்றை வளர்க்கலாம். ஒரு ஆரோக்கியமான சுகாதாரமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி.